திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கப.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பத்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று நாம் வாசிக்கிறோம். ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக you are the helper of the helpless என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு, உதவியற்றவர்களுக்கு உதவி செய்பவர்தான் நம்முடைய தேவன். Is the helper of helpless. திக்கற்ற பிள்ளைகளை ஆண்டவர் என்னெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி எவ்விதமாகலாம் அவர்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார், சகாயம் பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலிருந்து உள்ள பின்பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக பதினான்காம் வசனத்திலே அவர்கள் படுகிற உபத்திரத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நாம் படுகிற எல்லா உபத்திரவங்களையும், ஹெல்ப்லெஸ் பீப்புள், அதாவது உதவியற்றவர்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறவர் மட்டுமல்ல, அவர் அதை கவனிக்கிறார். அதை இன்னும் அதிகமாக அதனுடைய எதனாலே இந்த உபத்திரம், எதனாலே இந்த கஷ்டம் என்பதை அவர் உள்ளிந்திரியங்களை அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறாராம்? நீர் பதிலளிப்பீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அதற்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவன் எவ்வளவு அழகாக அவர் தம்முடைய பிள்ளைகளை பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் இந்த வசனத்திலே பார்க்கலாம். அவர் முதலே பார்க்கிறார், கவனித்திருக்கிறார், பதிலளிக்கிறார். இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவன். He is a helper of helpless. தொடர்ந்து நாம் பதினேழாம் வசனத்திலே பார்த்தோம் என்றால் அவருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பதினெட்டாம் வசனத்திலே தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறபடினாலே நாம் சந்தோஷமாக ஸ்தோத்தரித்து கடந்து செல்வோம். போலந்து நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து சென்ற ஒரு மனிதனுடைய பேரனிடத்திலே அவனுடைய பெயரை கேட்டார்களாம் அதிகாரிகள். அப்பொழுது அவன் என்ன சொன்னான்? என்னுடைய பெயர் வெயின் ஹெல்பஸ் என்று சொன்னாராம். உடனே ஏன் உனக்கு இந்த பெயர் வந்தது என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில் ஆச்சரியத்தை உண்டாக்கிற்று. அவருடைய தாத்தா இந்த அமெரிக்காவுக்கு போலந்து நாட்டிலிருந்து வரும் பொழுது அவருக்கு வேறு வார்த்தைகள் ஒன்றுமே தெரியாது. அவருக்கு தெரிந்த ஒரே வார்த்தை ஹெல்பஸ், எனக்கு உதவி செய்யுங்கள். ஆகவே அதிகாரிகள் வந்து அவரிடத்திலே, மற்றவர்கள் வந்து அவர்களிடத்திலே என்ன கேட்டாலும் அவர் சொல்வாராம் ஹெல்பஸ் ஹெல்பஸ் என்று சொல்லி. ஆகவே அந்த நபருடைய பெயரையே ஹெல்பஸ் என்று சொல்லி மாற்றி விட்டார்கள். அந்த என்னுடைய தாத்தா வழியிலே வந்த எங்களுக்கும் அது குடும்ப பெயராக ஹெல்பஸ் என்று சொல்லி வந்துவிட்டது என்று சொன்னாராம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய ஆண்டவரை நோக்கி ஹெல்பஸ் ஹெல்ப் மீ என்று சொல்லி நாம் கேட்கும் போது is the God of helper for the helpless. அவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவரே. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் சகாயராக இருக்கிறதுனாலே நன்றி செலுத்துகிறோம். You are the helper of the helpless. நன்றி கர்த்தாவே. எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எப்பொழுதெல்லாம் உதவியற்றவர்களாக திக்கற்றவர்களாக ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோமோ அப்பொழுது எல்லாம் நீர் உடனே எங்கள் மத்தியிலே கடந்து வந்து எங்களுக்கு சகாயம் செய்கிறவராய் இருக்கிறீர். எங்களுடைய கஷ்டங்களை உபத்திரவங்களை நீர் பார்க்கிறீர், கவனிக்கிறீர், அதற்கு பதில் அளிப்பீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அந்த பெரிய பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.